நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இருபது மாதங்களான நல்ல ஷோ குவாலிட்டியில் அழகு லட்சணமான ஒரு பூச்சி காளைக்கண்ணுங்க. கண்ணுக்கு இருபது மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்லா முகலட்சணமான கண்ணுங்க. நல்லா முகம் வந்து பார்த்திங்கன்னா குழி நெத்தியில், நல்லா சிறு மூஞ்சியில், நல்லா கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வெளார்க்கும் அமைப்பில், நல்லா பயிர் கொம்பில், நல்லா முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காளைக்கு உண்டான தோரணையில் தெளிவான முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்ல தரமான கண்ணாக இருக்குது. நல்லா திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டை திமிழில், ரெட்டை நாடி உடம்புல, நல்லா அகலமான உடம்புங்க. நல்லா நீளம் நெட்டுப்போக்கான காளைக்கண்ணாக இருக்குதுங்க. பூச்சி கண்ணாக இருக்குது. நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. நல்லா உடம்பு வந்து நல்லா முதுகு வந்து நல்லா அகலமான முதுகு அமைப்புங்க. பின்னமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமான பின்னமைப்புங்க. நல்லா வால் இறக்கம், புறவேத்தம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. பூச்சிக்கு நீங்கள் வாங்கி வளர்த்தணும். ஒரு தரமான காளைக்கண்ணாக இருக்கணும். இந்த கன்று ஒரு மாட்டுக்கு சேர்த்துறப்ப அந்த மாட்டுக்கு பிறக்கிற காளைக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ நல்லா தரமான கண்ணாக இருக்கணும் அப்படின்னா இந்த காளைக்கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். கண்ணுக்கு இருபது மாதம் ஆச்சுங்க. நல்லா பெருங்கூட்டு கண்ணாக நல்லா பெருவெட்டான காளைக்கண்ணாக இருக்குதுங்க. சிறு கண்ணில் பெரியம்மை நோய் வந்து நல்லா புண்ணாயிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான புண்ணோ அல்லது காயங்களோ எதுவும் கிடையாதுங்க. அதனுடைய தழும்பு மட்டும்தான் இருக்குது. இன்னொரு ஆறு மாதம் அல்லது ஒரு பத்து மாதம் போச்சுன்னா அந்த தழும்பு எல்லாமே மறைஞ்சிருமுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மறைஞ்சிக்கிட்டு வருது. பார்வைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தழும்பு இருக்கிற மாதிரி தெரியுங்க. முடி வந்து நல்லா முளைச்சிக்கிட்டு வருதுங்க. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. ஒரு காளைக்கன்று நம்ம இடத்துக்கு வச்சுருந்தாலும் நல்ல கண்ணாக நல்லா பூச்சிக்கு ஆகிற மாதிரி நல்லா தெளிவான காளைக்கன்று வச்சுருக்கணும் அப்படின்னா இந்த காளைக்கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இனிமேல் பார்த்தீங்கன்னா இதுக்கு அம்மையோ அல்லது எந்த விதமான தோல் நோய்களோ எதுவுமே வராதுங்க. ஏன்னா ஒரு தடவை வந்து இந்த பெரியம்மை நோய் வந்துருச்சு அப்படின்னா உடம்பு வந்து முழுசாகவே சுத்தமாயிருங்க. இனி எந்த விதமான தாக்குதலும் இதுக்கு வராது. தைரியமாக நீங்கள் வாங்கலாமுங்க. நல்ல கண்ணாக வேணும், நல்லா பூச்சிக்கு நல்லா ஏற்ற நல்லா தோரணையான கண்ணாக வாங்கணும். நம்ம இடத்துல ஒரு கன்று நின்னாலும் நல்லா கம்பீரமான ஒரு கன்று நிற்கணும் அப்படின்னா இந்த காளைக்கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கண்ணினுடைய விலை வேறு ஏதோ தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட காங்கேயம் கன்று மாடுகள் இருக்குதுங்க, சினை மாடுகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நாள்தோறும் நாம் தரமான விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலில் ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.